வணக்கம் மக்களே. கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் எல்லா தரப்பு மக்களும் உச்சரித்த ஒரே வார்த்தை பிக் பாஸ் சீசன் நைன். இந்த சீசன் நைனில் யார் யாரெல்லாம் பங்கேற்கப் போகிறார்கள் என்பது மக்களின் பெரிய எதிர்பார்ப்பாக உள்ளது. பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சி குறித்த ஒரு சுருக்க வரலாற்றை இப்போது காண்போம். நெதர்லாந்து நாட்டை சேர்ந்த எண்டமால் என்கின்ற நிறுவனம் பிக் பிரதர் என்ற நிகழ்ச்சியை நடத்தியது. அந்த நிகழ்ச்சியை தழுவி உருவானதே பிக் பாஸ் தமிழ் நிகழ்ச்சியாகும். இதுவரை எட்டு சீசன்கள் பிக் பாஸில் நடந்த நிலையில் முதல் ஏழு சீசன்களை நடிகர் கமலஹாசனும் எட்டாவது சீசனை நடிகர் vijaysethupathi யும் தொகுத்து வழங்கியுள்ளனர். பிக் பாஸில் கடந்த எட்டு சீசன்கள் வரை நூற்றி ஐம்பத்தொன்பது கண்டஸ்டன்ட் பங்கேற்ற நிலையில் இதுவரை எட்நூத்தி நாற்பது எபிசோடுகள் ஒளிபரப்பாகியுள்ளது. இதுவரை பிக் பாஸில் மக்கள் ரசித்து வந்த குரலுக்கு சொந்தக்காரர் சாஷோ Sathish Sarathi. Bigg Boss season one கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி நிறைவு பெற்றது. இந்த முதல் சீசனில் தொகுப்பாளராக இருந்த நடிகர் கமலஹாசன் கொடுத்த அடைமொழி ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது. இந்த முதல் சீசனில் பத்தொன்பது ஹவுஸ்மேட்கள் பங்கேற்ற நிலையில் தொண்ணூத்தெட்டு நாட்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த முதல் சீசனின் பிக் பாஸ் ஹவுஸின் தீமாக மிடில் கிளாஸ் ஹவுஸ் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. முதல் சீசனில் வின்னர் ரன்னர்களுக்கு மேலாக அதிகமான அளவில் மக்கள் செல்வாக்கை பெற்றவர் நடிகை ஓவியா. பாஸ் வின்னர் ஆரவுடன் ஏற்பட்ட காதல் முரண்பாட்டில் பிக் பாஸ் வீட்டிலேயே நீச்சல் குளத்தில் விழுந்து தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது அனைவருக்கும் தெரிந்தது. முதல் சீசன் வின்னராக நடிகர் முகேந்திராவும் ரன்னராக திரைப்பட பாடலாசிரியர் சிநேகனும் இடம் பிடித்தனர். அடுத்ததாக பிக் பாஸ் சீசன் இரண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் பதினேழாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி நிறைவு பெற்றது. இது நூற்றி ஆறு எபிசோடுகளாக ஒளிபரப்பப்பட்ட நிலையில் இதில் பதினேழு கண்டஸ்டன்ட்கள் பங்கேற்றனர். இந்த இரண்டாவது எபிசோட்டில் பிக் பாஸ் ஹவுஸின் தீமாக ஸ்டீம் பங்க் கீர் என்று இருந்த நிலையில் இதில் கமலஹாசன் முன்மொழிந்த அடைமொழி நல்லவர் யார் கெட்டவர் யார் என இருந்தது. பிக் பாஸ் சீசன் இரண்டின் வின்னராக நடிகை ரித்விகாவும் ரன்னரப்பாக ஐஸ்வர்யா தத்தாவும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டனர். அடுத்து பிக் பாஸ் சீசன் மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் இருபத்தி மூணாம் தேதி துவங்கிய நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி முடிவு பெற்றது.
மூன்றில் பிக் பாஸ் ஹவுஸின் தீமாக செட்டிநாடு மியூசியம் என்றும் இந்த சீசன் முழுக்க கமலஹாசன் பயன்படுத்திய சொற்றொடர் இது வெறும் ஷோ அல்ல, நம்ம லைஃப் என்று இருந்தது.
இதில் பதினேழு ஹவுஸ்மேட்டுகள் பங்கேற்ற நிலையில் நூற்றி ஆறு நாட்கள் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. நடந்த பிக் பாஸ் சீசன்களில் மிகவும் ஜனரஞ்சகமான
இந்த சீசன் அமைந்தது. இதில் சாண்டி மாஸ்டர், கவின், லாஸ்லியா, முகேன் ராவ், தர்ஷன் மக்கள் மனதை பெரிதும் இடம் பிடித்தனர். இதில் திரைப்பட இயக்குனர் சேரன் மீது நடிகை மீரா மிதுன் கூறிய புகார், சாண்டி மாஸ்டர் கவினின் நட்பு,
திரைப்பட நடிகர் சரவணனின் திடீர் வெளியேற்றம்,
போட்டியாளர் லாஸ்லியாவை பார்க்க அவர் தந்தையை bigboss வீட்டிற்கு வந்தபோது அவரை கடிந்து கொண்ட சம்பவம்.
bigboss வின்னராக கவின் வருவார் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் அவர் தானாக bigboss வீட்டை விட்டு வெளியேறியது
போன்ற பரபரப்பான நிகழ்வுகளை இந்த சீசன் த்ரீ ஏற்படுத்தியிருந்த நிலையில் வின்னராக நடிகர் முகேன் ராவ், ரன்னரப்பாக சாண்டி மாஸ்டரும் மக்கள் மனதால் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதுவரை நடந்த bigboss சீசன்களில் சிறந்த சீசனாக சீசன் நான்கு அமைந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி துவங்கிய இந்த முதல் ஒளிபரப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி நிறைவு பெற்றது. பதினெட்டு போட்டியாளர்கள் பங்கேற்ற நிலையில் நூற்றி ஐந்து நாட்கள் இது ஒளிபரப்பானது. நான்காவது சீசன் துவங்கிய போது டிஆர்பி பதினொன்று புள்ளி அறுபத்தொன்னாக இருந்த நிலையில் சீசன் முடியும் போது டிஆர்பி பதினாறு புள்ளி அறுபதாக வரலாற்று சாதனை படைத்தது.
bigboss சீசன் நான்கின் வின்னராக திரைப்பட நடிகர் ஆரி அர்ஜுனனும் ரன்னராக பாலாஜி முருகதாசும் மக்களால் வெற்றி பெற்றனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அக்டோபர் மூன்றாம் தேதி துவங்கிய இந்த சீசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி முடிவுற்றது.
இருபது போட்டியாளர்கள் பங்கேற்ற இந்த சீசன் ஐந்து நூற்றி ஆறு நாட்களாக ஒளிபரப்பானது.
இந்த ஐந்தாவது சீசனின் ஹவுஸ் தீமாக ஃபைவ் எலிமெண்ட்ஸ் ஆஃப் எர்த் என்று இருந்த நிலையில் இந்த சீசனில் கமலஹாசன் இங்கே வீடும் பெருசு கலாட்டாவும் பெருசு என்ற டேக்லைனை சொல்லி வந்தார்.
இந்த ஐந்தாவது சீசனின் போது கோவிட் பாதிப்பால் கமலஹாசன் பாதிக்கப்பட்ட நிலையில் அவருக்கு பதிலாக சிறிது காலம் நடிகை ரம்யா கிருஷ்ணன் நிகழ்ச்சியை தொகுத்து வந்தார்.
சீசன் ஐந்தின் வின்னராக நடிகர் ராஜு ஜெயமோகனும் ரன்னரப்பாக விஜய் டிவி தொகுப்பாளர் பிரியங்காவும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டனர்.
அடுத்து bigboss சீசன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி துவங்கிய நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி முடிவுற்றது.
இருபத்தோரு போட்டியாளர்கள் பங்கேற்ற இந்த சீசன் நூற்றி ஆறு நாட்கள் ஒளிபரப்பானது. இந்த சீசனின் ஹவுஸ் தீமாக லக்ஸரி மேன்ஷன் குறிப்பிடப்பட்டிருந்தது. மற்றும் இந்த சீசனில் கமலஹாசன் வீடு ரெடி, வேட்டைக்கு நாங்க ரெடியா என்கின்ற டேக்லைனை உபயோகித்தார்.
நடைபெற்ற bigboss சீசனில் மிகவும் மோசமான சீசனாக இந்த bigboss சீசன் ஆறு கருதப்பட்ட நிலையில் இந்த சீசன் டிஆர்பி ஆரம்பத்தில் ஐந்து புள்ளி ஐந்து நாளாக இருந்தது. ஆனால் முடியும் போது அதற்கும் கீழாக ஐந்து புள்ளி நான்கு ஏழாக இருந்தது.
சீசன் வின்னராக நடிகர் முகமது ஹஷீம், ரன்னராக விக்ரமன் தேர்வு செய்யப்பட்டனர். மூன்றாம் இடத்தை திருநங்கை சிவன் கணேசன் பெற்று அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினார்.
அதனைத் தொடர்ந்து bigboss சீசன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் நாள் முடிவுற்றது. இந்த ஏழாவது சீசனின் ஹவுஸ் தீமாக ஸ்பிளிட் ஃபேண்டசி வேர்ல்ட் என்றும் இதில் கமலஹாசன் பயன்படுத்திய சொற்றொடர் ரெண்டுல ஒன்று பாத்திரலாம் என்றும் இருந்தது.
ஏழாவது சீசனில் இருபத்தி மூணு போட்டியாளர்கள் பங்கேற்றனர். நூற்றி ஆறு நாட்கள் இது ஒளிபரப்பானது. சீசனில் நடிகர் கமலஹாசன் போட்டியாளர் பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டை பெற வைத்த விதம் பொதுமக்களிடையே வெறுப்பை ஏற்படுத்தியது. விளைவாகத்தான் நடிகர் கமலஹாசன் பிக் பாஸை விட்டு வெளியேறினார். இந்த ஏழாவது சீசனின் வின்னராக வைல்ட் கார்டாக பங்கேற்ற நடிகை அர்ச்சனா ரவிச்சந்திரனும் ரன்னராக டான்ஸ் மாஸ்டர் மணிச்சந்திராவும் மக்கள் மனதால் இடம்பெற்றனர். அடுத்ததாக பிக் பாஸ் சீசன் எயிட்டீன் தொகுப்பாளராக முதல் முறையாக நடிகர் vijaysethupathi பணியாற்றினார். இந்த சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் ஆறாம் தேதி துவங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முடிவுற்றது. இந்த எட்டாவது சீசனில் அதிகபட்சமாக இருபத்தி நாலு போட்டியாளர்கள் பங்கேற்ற நிலையில் நூற்றி ஆறு நாட்கள் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த பிக் பாஸ் சீசனின் பிக் பாஸ் ஹவுஸின் தீமாக என்சாண்டட் ஃபாரஸ்ட் என்று இருந்தது. இந்த சீசன் முழுக்க vijaysethupathi ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என்ற சொற்றொடரை பயன்படுத்தினார். இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டீன் வின்னராக பேச்சாளர் முத்துக்குமரனும் ரன்னராக சௌந்தர்யாவும் மக்களால் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இன்று பிக் பாஸ் சீசன் நைன் துவங்கும் நிலையில் vijaysethupathi இரண்டாவது முறையாக இந்த சீசனை தொகுத்து வழங்கிய நிலையில் போட்டியாளர்கள் யாரார் இதில் பங்கேற்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு கூடி வருகின்றது. ஸ்பேஸ்லேண்ட் என்கின்ற ஹவுஸ் தீமில் துவக்கப்பட உள்ள இந்த சீசன் நைனில் ஒன்றுமே புரியலையே என்று சொற்றொடரை vijaysethupathi பயன்படுத்த உள்ளார். அன்பு உள்ளங்களே, பிக் பாஸ் நைனில் முக்கிய விவரங்களை இனிவரும் நாட்களில் நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.